அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்குமான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று மகாபாரதம் அன்றே சொல்லியிருக்கின்றது. ஒரு தாய் தன்னுடைய வயிற்றிலே வளருகின்ற சிசுவினுடைய நன்மைக்காக, தன்னுடைய குழந்தையின் நலனுக்காக, குழந்தைக்கு எது தேவையோ அதை மட்டுமே உண்டு தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை, தன்னுடைய வளர்ச்சியை தியாகம் செய்து குழந்தையினுடைய நலனை பற்றி மட்டுமே சிந்திப்பதைப் போல இந்த அரசியல்வாதிகள் தன்னுடைய நலனை புறக்கணித்து இந்த நாட்டு மக்களின் நலன் ஒன்றையே தன்னுடைய நலனாக கருதி அவர்கள் வாழ்வில் சிறப்படையச் செய்வதையே தன்னுடைய குறிக்கோளாக கருதி எந்த அரசு ஆட்சி செய்கிறதோ அந்த அரசுதான் நல்ல அரசு, அந்த ஆட்சிதான் நல்ல ஆட்சி. அந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த மக்களுக்கும் இடையிலான தொடர்புதான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கான அளவுகோல் என்று மகாபாரதம் அன்றே சொன்னது. விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த நாட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுப்பதே தன்னுடைய தலையாய கடமை என்று அதிலேயே ஒருவன் கண்ணும் கருத்துமாக இருந்து தன்னுடைய நலனை புறக்கணித்து நாட்டு மக்களினுடைய ஏழ்மையை விரட்டுவதற்காக தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணுவதற்கு எவனொருவன் தயாராக முன் வருகின்றானோ அவனே ஒரு நல்ல அரசியல் தலைவன் என்றார். இன்றைய தலைவர்கள் அப்படி இருக்கின்றார்களா? நாடு விடுதலை அடைந்த பின்னர் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் இந்த மக்களாட்சி தத்துவத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளை பார்த்து, இந்த நாட்டு மக்களின் ஏழ்மையை அகற்றுவதற்காக மட்டுமே உங்களுக்கு இந்த பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். மக்களினுடைய தரத்தை உயர்த்துவதற்காகவும் அவர்களுடைய ஏழ்மையை போக்குவதற்காகவும் மட்டுமே இந்த பதவிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் மகாபாரதமாகட்டும், விவேகானந்தராகட்டும், மகாத்மா காந்தியாகட்டும் அத்துணை பேர் சொன்னதையும் தலைகீழாக மாற்றி தம் வீட்டு மக்களின் ஏழ்மையை அகற்றுவதற்காகவும் தங்கள் குடும்பத்தினுடைய தரத்தை உயர்த்துவதற்காகவும் மட்டுமே இந்த பதவிகளை உபயோகிக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது என்று மக்கள் கூறுகின்றனர். அது உண்மைதானே? என்னை பொறுத்தவரை மக்கள் நினைப்பது சரியென்றே நான் கூறுவேன். ஏன் தெரியுமா? தேர்தல் என்பதை பணத்தை அள்ளி வீசி ஓட்டுக்களை வேட்டையாடுகின்ற வேட்டைக்களமாக மாற்றிவிட்டார்கள். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் இடம் அரசியல் என்ற நிலையை உருவாக்கிவிட்டார்கள்.
தொண்டு செய்கின்ற களமாக பார்க்கப்பட்ட அரசியலை வளம் கொளிக்கின்ற தொழிலாக மாற்றிவிட்டார்கள் இந்த அரசியல்வாதிகள். நாற்காலியை கைப்பற்றவும் நாற்காலியை காப்பாற்றவுமே 24 மணி நேரமும் சிந்திக்கிறார்களே ஒழிய நாட்டு மக்கள் நலனைப் பற்றி கிஞ்சித்தேனும் சிந்திப்பதில்லை. கருப்பு பணத்திற்கும் சிவப்பு விளக்கிற்கும் அலைபாய்கின்ற அரசியல்வாதிகள் தான் இன்று அதிகம் பேர் இருக்கின்றார்கள் என்றால் அது தவறல்ல. எதிலும் எப்போதும் காசை குறிவை, தேசம் முழுவதும் தீக்கிரையாயினும் சாம்பலை விற்று சம்பாத்தியம் நடத்துவதே எங்களுடைய பிழைப்பு என்ற நிலைக்கு இந்த அரசியல்வாதிகள் இந்த நாட்டை கொண்டு போய்விட்டார்கள். ஒரு பசு ஆராய்ச்சி மணியை அடித்தவுடன், கன்றினை கொன்றவன் தன்னுடைய மகன் என்று தெரிந்தவுடன் தான் பெற்ற மகனை தேர்க்காலில் ஏற்றி கொன்ற மனுநீதி சோழன் வாழ்ந்த நாடு இது. இன்று ஆராய்ச்சி மணி சத்தம் கேட்டவுடன் தன்னுடைய மகனை அவசர அவசரமாக விமானத்தில் ஏற்றி வெளிநாட்டிற்கு அனுப்ப முயற்சிக்கின்றார்கள் இந்த அரசியல்வாதிகள். எதற்கு தெரியுமா? செய்த கொலையிலிருந்து தப்புவிப்பதற்காகவும் கொள்ளையடித்த பணத்தை சுவிஸ் வங்கியிலே பாதுகாப்பாக பதுக்கி வைப்பதற்காகவும். இதுதான் இன்றைய புதிய மனுநீதி சோழர்களினுடைய நிலை என்பதை இந்த மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள்.